அனைவருக்கும் வணக்கம். உங்கள் MK Devar G பேசுகிறேன். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த ஒரு வாரமாக திருமாவளவன் நான் பற்றி தான் ஓடிக்கிறது. வக்கீல காரில் இடிச்சிட்டார்ல, அந்த பிரச்சனை தான் ஓடிக்கிறது. ஆளுக்கு ஒரு கருத்தை சொல்கிறாங்க. இதை வச்சு அரசியல் ஆக்கிட்டாங்க எல்லா பேரும், எல்லா கட்சிக்காரங்களும் அரசியல் ஆக்கிட்டாங்க. ஏன் தான் அப்படி பண்ணுறீங்களோ? ஒரு சின்ன விஷயம். அவர் அந்த கூட்டத்தை முடிச்சுட்டு வெளியே வர்றாரு. வேகத்தடை அந்த வக்கீல் முன்னுக்கு போகிறாரு. லேசாக இடிச்சிருச்சு, அவ்வளோதான். அதுக்கு அவர் கோபமாக வர்றாரு. வரும்போது பார்த்தா தெரியுமில, கட்சி கொடி இருக்குது, கார் இருக்குது, யாருன்னு பார்த்தா தெரியும். இப்படி பார்த்தா யாருன்னு பார்த்தா தெரியும். ஓ திருமாவளவன் அப்படின்ட்டு, அண்ணே நீங்களாண்ணே அப்படின்டா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. கொடியை கொடி தெரியும், போய் பார்த்தோமே ஆள் தெரியும். இந்த மாதிரி நீங்களானே அப்படின்னு சொன்னாலே போதும், அவர் புரிஞ்சிருப்பாரு. நம்மளுக்கும் இந்த இவ்வளோ பிரச்சனை இல்லை. இப்போ தலைவர், கட்சி தலைவர், எத்தனை தலைவர் எத்தனை பேர் போகிற வாக்கில் இடிக்கிறான், ஏதாச்சும் நடக்குது, அதை மாதிரி நினச்சிட்டு போகிறதுக்கலாம். இது இவ்வளோ பெருசாக ஆக்கணும்னு இல்லை. ஆனால் அவர் அந்த வக்கீல் வந்து முக்குலத்தோர் சேர்ந்தவர். அதனால் அந்த இதாக பேசிட்டு வர என்னமோ தெரியல. அதனால் இது ஒரு சின்ன விஷயம், இப்படி எடுத்துருக்க வேண்டியதில்லை. இது கட்சிக்காரங்க வந்து பெருசாக எடுத்து எங்கேயோ கொண்டு போய் நிப்பாட்டி இப்போ எங்கெங்கேயோ போய்க்கிறது. ம் இப்படி போனால் எப்படி, அப்புறம் எப்படி சமூக நீதி எப்படி நல்லா இருக்கும், அப்புறம் எப்படி மக்கள் ஒற்றுமையாக இருக்கிறது, இப்படி போனால் எப்படி? இன்னும் நிறைய பேர் இதுக்கு விளக்கம் கொடுக்கல, விளக்கம் சொல்லலை. பெருசாகவே போய்கிட்டு இருக்கு, எங்கே போய் முடிய போதே தெரியல. இப்படி போய் பார்த்துட்டுமே அண்ணே நீங்களானே அப்படின்னு பார்த்தாலே போதும். அவரும் ஆமாம் தம்பி இறக்கப்பட்டு அவரும் ஏதாச்சும் செஞ்சிருப்பார், அது ஏதாச்சும் ஒரு நல்லபடியாக நடந்திருக்கும். அந்த வீடியோக்காரங்க எடுத்து பெருசு வந்துட்டாங்க. இவங்க இவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையாக போனால் கூட மற்றவங்க கூட மாட்டாங்க போல, அந்த மாதிரி ஆகிப்போச்சு இந்த இந்த விஷயம். ஸ்லோவாக போயிருக்கலாம். நன்றி, வணக்கம்.